Traders எல்லாருக்கும் வணக்கம். நான் தளபதி பேசுகிறேங்க. நம்மளோட 10M TRADERS ACADEMY இன்றைக்கி அக்டோபர் 15 ரெங்கோ சார்ட்டில் நம்ம ஸ்ட்ராட்டஜி இன்றைக்கி என்ன மாதிரி ஒர்க் ஆகுதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நிஃப்டியில் 25,300 புட் ஆப்ஷன் ஸ்ட்ரைக்கும் 25,100 கால் ஆப்ஷன் ஸ்ட்ரைக்கும் எடுத்திருக்கோம். புட் ஆப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எந்த ஒரு என்ட்ரி இல்லைங்க, நோ ட்ரேடு தான். ஸோ டேரெக்டாக நமக்கு மார்க்கெட் டவுனில் போனதில் எந்த ஒரு ஆர்டரும் எடுக்கலை. கால் ஆப்ஷன் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா 2 தடவை என்ட்ரி எடுத்து 3000 வரைக்கும் மேக்ஸிமம் ப்ராஃபிட் போயிட்டு 2600 புக் ஆகிருக்கு. ஸோ என்னென்னா இதில் நமக்கு காமிக்குது பாருங்கள். இதில் மேக்ஸுங்கிறது பார்த்தீங்கன்னா நமக்கு மேக்ஸிமம் மொமெண்டம் கொடுத்த நம்ம என்ட்ரி எடுத்து மொமெண்டம் கொடுத்த பாயிண்ட்டு. இதில் நமக்கு புக் ஆனது வந்து பார்த்தீங்கன்னா 23. ஃபஸ்ட் ஆர்டரில் 23 பாயிண்ட் நமக்கு வந்து ட்ரைலிங்கில் புக் ஆயிருக்கு. அடுத்த ஆர்டரில் பார்த்தீங்கன்னா 17 பாயிண்ட் மேக்ஸிமம் போயிட்டு 5 பாயிண்டில் புக் ஆயிருக்கு. இந்த 17 பாயிண்ட் நமக்கு வந்து ரன்னிங்கில் இருக்கும்போது 23 + 17 சேர்த்தோம்னா 40 பாயிண்ட்டு. 40 × 75 போட்டிங்கன்னா 3000ங்கிறது வந்து நமக்கு டார்கெட் அடிக்குதுங்க. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா 3000 மேக்ஸிமம் போயிட்டு 2600 புக்குன்னு சொல்லி போட்டிருக்கேன். சரிங்களா? ஏன்னா சார்ட்டில் நமக்கு வரக்கூடிய அந்த எல்லாமே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரோபோ டேக் பண்ணாது. நம்ம ரோபோவில் வைக்கக்கூடிய டார்கெட் ஸ்டாப் லாஸ் பேஸ் பண்ணி தான் ட்ரேடு இன்றைக்கி நமக்கு வந்து ரன் பண்ணுறதும் கட் ஆகுறதும். சரிங்களா? ஸோ அப்படிங்கிறப்ப இன்றைக்கி என்ன மாதிரியான என்ட்ரி எடுத்தது, எப்படி மூவ் ஆச்சுங்கிறத நான் வீடியோ ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். அதை நான் அடுத்து ப்ளே பண்ணுறேன் பாருங்கள். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தோம்னா 9:15க்கு மார்க்கெட் வந்து ஓப்பன் ஆகுதுங்க. ஓப்பன் ஆன உடனே வந்து பார்த்தீங்கன்னா 9:15 11 செகண்டுக்கு கால் ஆப்ஷன் சைடில் ஆர்டர் எடுக்குதுங்க. கால் ஆப்ஷன் சைடில் ஆர்டர் எடுத்திருக்கு. ஆர்டர் எடுத்துகிட்டு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 14 பாயிண்ட் கிட்ட மார்க்கெட் மேலே மூவ் ஆனதுமே ட்ரைலிங் நமக்கு ஆக்டிவேட் ஆகிடுச்சு. ஆக்டிவேட் ஆகிருக்கு. ஒரு 20 பாயிண்ட்ஸ் கிட்ட மார்க்கெட் மேலே போயிருக்குங்க. 25 27 கிட்ட நமக்கு மார்க்கெட் மேலே போயிருக்கு. 30 வரைக்கும் போயிடுச்சு. 35 வரைக்கும் போயிருக்கு. சரிங்களா? ஸோ இப்போ நமக்கு வந்து ட்ரைலிங்கு நமக்கு பாருங்கள் அப்படியே மேலே போயிடுச்சு பாருங்கள். மார்க்கெட் மேலே போக மேலே போக நமக்கு என்னென்னா ட்ரைலிங் நமக்கு வந்து ப்ராஃபிட் வந்து புக் பண்ணிட்டே போய்ட்டுருக்கு. ஒரு 36 பாயிண்ட் கிட்ட மார்க்கெட் மேலே போயிட்டு 23 பாயிண்ட்ஸ் நமக்கு ப்ராஃபிட் புக் பண்ணி கொடுத்துருக்குங்க. ஸோ பரவாயில்ல, ஒரு நல்ல ஒரு ப்ராஃபிட் வந்து நமக்கு என்ன ட்ரைலிங் புக் பண்ணி கொடுத்துருக்கு. அடுத்து பார்த்தோம்னா நமக்கு வந்து பாருங்கள் புட் ஆப்ஷன் சைடில் நமக்கு எந்த ஒரு என்ட்ரி எடுக்கலை. சரிங்களா? அடுத்து அப்படியே கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ரன் பண்ணுவோம். ஸோ இதில் வந்து 20 மினிட்ஸ் வரைக்கும் நான் வந்து இப்போதைக்கு நமக்கு டைம் போயிருக்கு. அடுத்தடுத்து பாருங்கள் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் எடுக்கலை. அரை மணி நேரம் கிட்ட தாண்டி போயிட்டுருக்கு வீடியோ. இப்போதைக்கு 45 நிமிஷம் கிட்ட போயிடுச்சுங்க. ஸோ அடுத்து நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கால் ஆப்ஷன் ஸ்ட்ரைக்கில் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா லெவல் மார்க் ஆகிருக்கு. லெவல் மார்க் ஆகிட்டு அதில் நமக்கு வந்து என்ட்ரி எடுத்திருக்கு. கால் ஆப்ஷன் சைடில் நமக்கு வந்து என்ட்ரி எடுத்திருக்கு. என்ட்ரி எடுத்துகிட்டு 4 பாயிண்ட் வரைக்கும் மேக்ஸிமம் போயிருக்குங்க. 4 பாயிண்ட் மேக்ஸிமம் போயிருக்கு. 11 பாயிண்ட், 13 பாயிண்ட், 17 பாயிண்ட் வரைக்கும் நமக்கு மேக்ஸிமம் போயிருக்கு. இந்த மாதிரி மேக்ஸிமம் போகும்போது நமக்கு ரோபோவில் இதோட எல்டிபி பேஸ் பண்ணி நமக்கு ப்ராஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வருதுன்னு பார்த்துட்டு நம்ம ரோபோவில் வச்சிருக்கிற டார்கெட்டை அடிச்சதுமே ரோபோ ஆட்டோமேட்டிக் ஆஃப் ஆகிடும். ஸோ அதுக்கப்புறம் நமக்கு சார்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரைலிங் அடிக்குதுன்னா அது வந்து சார்ட்டில் தான் நமக்கு வந்து எவ்வளோ பாயிண்ட்ஸ் புக்காக சொல்லிட்டு காமிக்கும் தவிர ரோபோவில் இது வந்து எந்த ஒரு இம்பேக்டையும் கொடுக்காது. ஏன்னா நம்ம வைக்கிற டார்கெட் ஸ்டாப் லாஸ் பேஸ் பண்ணி தான் ரோபோ நமக்கு வந்து ஒர்க் ஆகும். ஸோ அப்போ நமக்கு வந்து ரெங்கோவில் நமக்கு இன்றைக்கி வந்து ரெண்டாவது என்ட்ரி எடுத்து மேக்ஸிமம் ப்ராஃபிட் போகும்போதே நமக்கு ட்ரேடு வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா புட் ஆப்ஷன் சைடில் எந்த ஒரு என்ட்ரியும் இல்லை. இதுதான் நான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணியிருந்தேன். ஸோ Telegram channel வந்து பார்த்தீங்கன்னா புட் ஆப்ஷனில் நோ என்ட்ரி, கால் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டு என்ட்ரி எடுத்து ப்ராஃபிட் கொடுத்துருக்குன்னு. ஸோ சார்ட்டை பார்ப்போம், ஏன்னா ஃபுல்லாக ரன் பண்ணிருக்கோம்ல. ஸோ ஃபுல்லாக ரன் பண்ணும்போது இதில் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த இடத்துல நம்ம ட்ரைலிங் அடிச்சிடுச்சு. ஸோ ட்ரைலிங் வைக்கலை அப்படின்னா இது நமக்கு இன்னும் ஒரு 20 பாயிண்ட்ஸ்லேருந்து 30 பாயிண்ட்டுக்கு ப்ராஃபிட் நமக்கு வந்து புக் பண்ணி கொடுத்துருக்கோம். அடுத்து நமக்கு இதில் ஒரு ஆர்டர் எடுத்து ப்ராஃபிட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா புட் ஆப்ஷன் ஸ்ட்ரைக்கில் எந்த ஒரு என்ட்ரியும் கடைசி வரைக்கும் இல்லை, சரிங்களா? ஸோ இப்போ இதில் வந்து பாருங்கள், நமக்கு வந்து இன்றைக்கி நல்ல ஒரு ப்ராஃபிட் பண்ணி கொடுத்துருக்கு. நான் அதை வந்து ஃபோட்டோ எடுத்து வச்சுருக்கேன். ஸோ பையிங் ஸ்ட்ராட்டஜி பொறுத்த வரைக்கும் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5160. இது வந்து கொஞ்சம் ட்ரைலிங் அதிகமாக உள்ள கான்செப்ட். ஏன்னா ட்ரைலிங் கம்மியாக வச்சு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பண்ணும்போது என்ன நமக்கு என்ன நடக்கிறதுங்கிறதையும், ட்ரைலிங் அதிகமாக வச்சு பண்ணும்போது என்ன நடக்குங்கிறதையும் நான் வந்து செக் பண்ணிட்டு வந்தேன். ஸோ இதில் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5160 ரூபா வரைக்கும் ட்ரைலிங் நம்ம எக்ஸ்ட்ரா வச்சு ரன் பண்ணதில் ப்ராஃபிட் வந்துருக்குங்க. அடுத்து வந்து பார்த்தோம்னா நம்மளோட கான்செப்ட் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. இதில் பையிங்கில் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு என்ட்ரி எடுத்து ஒரு மார்க்கெட் ஆப்போசிட் போகும்போது நமக்கு வந்து ஒரு ஜர்க்கு கொடுத்துட்டு திரும்ப நமக்கு ஃபேவரட்டாக வரும்போது ஆர்டர் எடுத்து ப்ராஃபிட் பண்ணுது. இதெல்லாம் ஓகே, சூப்பர். இது வந்து இன்வெஸ்ட்மெண்ட் கம்மியாக வச்சு பண்ணுறவங்க, கம்மியாக வச்சு பண்ணுறாங்கன்னா இது எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணுங்கிறத எனக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணும்போது நான் உங்களுக்கு அதான டீட்டெயில் சொல்கிறேன். ஸோ ஆனால் ஆப்ஷன் பையிங்கை விட செல்லிங்கில் ப்ராஃபிட்டுக்கான பொட்டென்ஷியல் அதிகமாக இருக்குங்கிறத நான் இந்த ரீசெண்டாக நான் ரன் பண்ணி பார்த்த வரைக்கும் எனக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. ஸோ அதெல்லாம் என்ன பண்ணோம்னா ஆப்ஷன் செல்லிங்க்கான ஸ்ட்ராட்டஜி நாங்கள் வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரன் பண்ணி செக் பண்ணி பார்த்தோம். ஸோ அப்படி செக் பண்ணும்போது அதில் என்ன இன்றைக்கி என்ன நடந்துச்சுங்கிறத பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா 25,200 கால் ஆப்ஷன். இது வந்து ஆப்ஷன் செல்லிங்காக போட்ட சார்ட்டு. அதே மாதிரி 25,200 புட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா இது ஆப்ஷன் செல்லிங்கான போட்ட சார்ட்டு. இதில் இன்றைக்கி நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபோட்டோ செல்லிங்க்கான ஃபோட்டோ எடுத்துருக்கேன் பாருங்கள். ஏன்னா என்ட்ரி மார்னிங் எடுத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50 பாயிண்ட் 51 பாயிண்ட் பார்த்தீங்கன்னா சாலிடாக கீழே இறங்கியிருக்காங்க. 3 மணிக்கு க்ளோஸ் வைக்கும்போது 55 பாயிண்ட் நமக்கு வந்து ஷோராக வந்து ப்ராஃபிட் புக் ஆகிருக்கு. ஏன் சொல்ல வரேன்னா இதில் ஆப்போசிட் போகல. இதுவே ஆப்ஷன் பையிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா சார்ட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து செல்லிங் சார்ட்டில் டைரெக்டாக நமக்கு என்ன வந்திருக்கும், கீழே வந்திருக்கும், கண்டினியூஸாக ப்ராஃபிட்டு. இதுவே இந்த பக்கம் பாருங்கள், நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா பையிங் சைடில் ஒரு பையிங்கில் ஒரு ப்ராஃபிட்டு, செல்லிங்கில் ஒரு என்ட்ரி எடுத்து நமக்கு வந்து ட்ரைலிங்கில் நமக்கு ஒரு சின்ன ப்ராஃபிட்டு, திரும்ப வந்து பையிங் போய்ட்டு திரும்ப செல்லிங்கில் நமக்கு இன்னும் ஒரு ட்ரைலிங் ப்ராஃபிட்டு, திரும்ப நமக்கு இன்னும் ஒரு ட்ரைலிங் ப்ராஃபிட்டு. ஸோ இதில் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா செல்லிங்கில் என்ட்ரி எடுத்து நமக்கு 3 தடவை என்ட்ரி எடுத்து ஒரு ட்ரைலிங்கில் ப்ராஃபிட் புக் ஆகிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா டேரெக்டாக ப்ராஃபிட் கொடுத்துருக்கோம். ஸோ அப்போ செல்லிங்ஸை பொறுத்த வரைக்கும் இன்னும் வந்து ப்ராஃபிட்டுக்கான பொட்டென்ஷியல் இதில் அதிகமாக இருக்குங்கிறத நாங்கள் வந்து சொல்கிறோம். வேற ஒன்றும் கிடையாது. உங்கள்கிட்ட மார்ஜின் அதிகமாக இருக்குன்னா நீங்கள் இந்த ரென்கோ சார்ட்டில் நம்ம கான்செப்டை நீங்கள் வாங்கி பார்க்கும்போது செல்லிங் கூட நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். மேக்ஸிமம் டைம் நமக்கு வந்து ப்ராஃபிட் அதிகமாக தான் இருக்குது. ஏன்னா இதில் ஆப்போசிட் பார் வரும்போது சடனாக நமக்கு க்ரீனாக வந்து ஆர்டர் போடலை. இதுவே வந்து பையிங் பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன பண்ணுது, ஆர்டர் போடுது, அப்புறம் திடீர்னு ஒரு சின்ன டவுன் திரும்ப நமக்கு என்ன கம்பேக் கொடுக்குறோம். ஆனால் செல்லிங்கில் அந்த மாதிரி நடக்கலைங்கிறத சொல்லிக்கிறேன், சரிங்களா? ஸோ இதெல்லாம் நாங்கள் செக் பண்ணிட்டு வரோங்கிறத அதையும் சொல்லிக்கிறேங்க. ஏன்னா பையிங் பொறுத்த வரைக்கும் நான் டெய்லியும் சேனலில் போடுறேன், நான் செக் பண்ணியிருக்கேன். செல்லிங் பொறுத்த வரைக்கும் ரீசெண்டாக ஒரு 3 to 4 டேஸாக நாங்கள் செக் பண்ணிட்டு வரோம். அதுக்கான ஒர்க்கும் போயிட்டுருக்கு. ஆனால் அதுக்கு மார்ஜின் அதிகங்கிறதுனால லைவ் அமௌண்ட் போட்டு பண்ணலை, ஜஸ்ட்டு சார்ட்டில் வாட்ச் பண்ணிட்டு வரோம், சரிங்களா? ஓகேங்க. ஸோ இன்றைக்கான ட்ரேடு ப்ளஸ் செல்லிங்க்கான விஷயம் என்ன அப்டேட்டுங்கிறத சொல்லியிருக்கேன். இந்த ரென்கோ கான்செப்ட் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து நம்மகிட்ட டீட்டெயில்ஸ் கேட்குறவங்களுக்கு அதுக்கான டெமோ வீடியோவையும் என்ன மாதிரியான ரோபோ காஸ்ட், என்ன மாதிரியான டெமோ காஸ்ட்டுங்கிறத நான் சொல்கிறேன். ஸோ வாட்ஸ்அப் பண்ணுங்கள், டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். தீபாவளி முன்னிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ஆஃபர் கொடுத்துருக்கோங்க. தீபாவளி முன்னிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நம்ப முடியாத ஆஃபர் கொடுத்துருக்கோம். இந்த அளவுக்கு ஆஃபர் இதுக்கு ஒன்று கொடுத்தது கிடையாது. அதனால் இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு நம்மளோட கிளாஸ் பர்ச்சேஸ் பண்ண நினச்சிங்கன்னா இந்த தீபாவளி ஆஃபரில் பர்ச்சேஸ் பண்ணிங்க. ஏன்னா இது வந்து நான் உங்களுக்கு கொடுக்குற ஒரு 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 பெரிய ஆஃபர், அதை நான் சொல்லிக்கிறேன், சரிங்களா? நெக்ஸ்ட் டைம் தீபாவளி முடிஞ்சதுக்கப்புறம் இந்த ஆஃபர் கண்டிப்பாக இருக்காது. அப்போ நீங்கள் இந்த ஆஃபர் கேட்டிங்கன்னா வாய்ப்பு இல்லைங்கிறத நான் அதையும் சொல்லிக்கிறேன். ஓகே ட்ரேடர்ஸ், நாளைக்கு ட்ரேடர் சந்திப்போம். Thank you.